ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? தேவன் கூடவே வெற்றியும் கூடவே. கிழவியும் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாளோ என உள்ளத்தில் நகைத்த சாராள் தேவனாலே நகைத்தாளே ஈசாக்கை கண்டதினால். தேவன் உரைத்தபடியே குறித்த காலத்தில் எட்டாம் நாளில் விருத்த சேதனமும் வளர்ந்து பால் மறந்தவுடன் பெரிய விருந்தும். ஆபிரகாமினால் அனுப்பிவிடப்பட்ட ஆகார் வனாந்தரத்திலே துருத்தியின் தண்ணீரும் செலவழியவே பிள்ளையை மரத்தின் கீழே விட்டு தூரத்திலே நின்று சத்தமிட்டு அழவே பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று தேவன் பிள்ளையின் சத்தத்தை அவ்விடத்திலே கேட்டார். பயப்படாதே, பெரிய ஜாதியாவாய். அவள் கண்கள் திறக்கப்படவே ஒரு துறவை காணவே மகிழ்ச்சியாய் தாகமும் தணிந்ததுவே. தேவன் அப்பிள்ளையுடனே வனாந்தரத்திலும் அவன் வில்வித்தையில் வல்லவனாய். ஆனால் இங்கே ஆபிரகாமின் துறவை அபிமெலேக்கின் வேலைக்காரர் கைவசப்படுத்தவே துக்கமே. இழந்த துறவுக்காய் உடன்படிக்கையாய் பெயர் சபாவில் தோப்பும் கர்த்தரை தொழுதலும். கர்த்தர் கூடவே இருக்க செய்கிற எல்லா காரியத்திலும் வெற்றியும் நிச்சயமே.